இந்த அந்நிய படையெடுப்புகள் வந்த பிறகும் அந்நிய ஆட்சி வந்த பிறகும் இந்துக்கள் வீரியம் இழந்து விட்டார்கள். நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு உணர்ச்சி ஊட்டி ஒரு இராணுவ பலம் பெற வேண்டும் என்ற நரேட்டிவ் வந்து இத்தாலியோட நரேட்டிவ். அவர் சோனியா காந்தி வந்தது வந்து இத்தாலிக்காரன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஆனா சோனியா காந்தி வந்தது ஒரு 1970கள் போல வராங்க. ஆனா 1930லயே இத்தாலியோட கொள்கையை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவங்க வந்து RSS BJP. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, சாவர்கர் என்ன சொல்றாருன்னா, எப்படி ஜெர்மனில வந்து இரு தேசிய இனங்கள் வந்து ஒன்றாக இருக்க முடியாது என்பது ஜெர்மன் வந்து ஒரு வழி கண்டுபிடிச்சு. எப்படி யூதர்களை வந்து கூட்டம் கூட்டமாக கேஸ் சேம்பர்ல போட்டு கழி பண்ணி வழி கண்டுபிடித்து விட்டது. இந்தியாவிலும் அதே மாதிரி சொல்யூஷன் தான் வரணும்னு சொல்றாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், மூஞ்சே அங்க போயிட்டு வந்த பிறகு மகாராஷ்டிரால இருந்து வந்த சித்பவன் பிராமணர்ஸ் தான் RSS இது பண்றாங்க. அங்கிருந்து பல வந்த இந்தி பத்திரிகைகளும் இந்த RSS அந்த பத்திரிகைகள்லாம் ஜெர்மனியோட நியூஸையும் முசோலினி நியூஸையும் அடிக்கடி பிரசுரிப்பாங்க. அப்படின்னா பாத்தீங்கன்னா இவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் எங்க இருக்கு? எல்லாமே அதுதான், அதோட தொடர்ச்சியா தான் வருது. அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரும்பான்மை, மிக பெரும்பான்மை, பெரிய பெரும்பான்மை பெற்ற பிறகு எல்லாமே நிறைவேற்ற வேண்டாம் அப்படிங்கிற நம்ம நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்ற நிலை ஏற்பட்டது வந்து கொஞ்சம் எல்லை மீறி போகும்போது மக்கள் திருப்பி அடிக்கிறார். அது நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை ஒண்ணு இந்த மக்கள் மேலதான்.